நான் அனைத்து சாக்லேட்களையும் ஏற்கனவே சாப்பிட்டு விட்டேன். ஆனால் நான் இன்னும் சாப்பிட விரும்புகிறேன். என்னை உணவருந்த வையுங்கள். இதற்கெல்லாம் காலையில் ஏன் அலறல்? கிரேஸ், இந்த குரல்களை நான் ஆயிரம் முறை அறிந்து கொள்கிறேன். பாட்டி, அவள் அனைவருக்கும் உணவளிப்பாள்.
And Draperitzengear.
எல்லா காய்கறிகளையும் கவனமாக நறுக்கவா? ஓ my God, யார்?
ஷாட்டி ஷா. அவன் அதை சுவையானதாகவும் அழகாகவும் மாற்றுவான். ஏனெனில் மூத்தவரே மீதமுள்ளார்.
ஓ, இந்த விளையாட்டுகளை ஆட விலக்கப்படும் யாரு? ஐயோ, சகோதரி அழுகிறாள். சாஃபி, இளம்பிள்ளை சகோதரி எப்படி தெரிஞ்சு கொள்ற?
இரேஸ் ஒன்று, இரேஸ் விஸ்டம்.
இது உனக்கு என்னது ஆண்டது? நீ அப்படிதான் ஏன் அழுகிற? யாராவது உன்னை குற்றம் சாட்டினார்களா? ஓ, அவளுக்கு ஒரு வித்தியாசமான உணவு வேண்டும்.
Syring mar ring fury room.
இப்போ வாங்க போகலாம். கிரேஸ், உனக்கு என்ன வேண்டும்? ஓ, சாகோலேட். சுவாரஸ்யம். நான் நினைக்கிறேன் அனைத்து ஹீரோக்களும் சாகோலேட்டை பற்றி அறிவு கொண்டவர்களாக இருக்கிறார்கள் மற்றும் கிரேஸுக்கு உலகின் மிக ருசியான சாகோலேட்டை உருவாக்க தயாராக இருக்கின்றனர். தொடங்கலாம் வாங்க. சரி, சாக்லேட் பட்டிகள் சுற்றிலும் கிடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நான் அதை சமர்ப்பிக்க முடியாது. எனது சிறப்பான பேத்தி கிரேஸுக்காக ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை உருவாக்க வேண்டும். சாக்லேட்டை உருக்குங்கள். இப்போது எனக்கு ஒரு கோப்பை மற்றும் கொஞ்சம் மாவு தேவை. ஆஹா, இது இங்கே உள்ளது. மாவை ஊற்றினோம். பிறகு நாங்கள் இரண்டு முட்டைகளை உடைப்போம். அப்புறம் கொஞ்சம் பாலை ஊற்றவும். நிறைய. இப்போது
இதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா பாட்டி? சில வினாடிகளுக்கு சாக்லேட்டை சுடும் உணவு முறை இது. நாங்கள் சாக்லேட் கட்டங்களை உடைத்து அவற்றை இயக்குகிறோம். வாங்க போகலாம். செம்மா. வெள்ளை மற்றும் பால் சாக்லேட் ஒன்றுடன் ஒன்று சரியாக சேர்க்கப்படுகிறது. என் இப்போது அழகான சாக்லேட் பாட்டிலை பெற அனைத்தையும் ஒரு பாட்டிலில் வைக்க வேண்டும். சாக்லேட்டை ஒரு பாதியில் ஊற்றி தவிர்த்து ஓட்டவும். சரியானது. இப்போது மற்ற பாதி. சரியானது. இப்போது நான்கு மெண்டோஸ் தேவை பணி போன்ற துயர்ந்த மூச்சுடன் அதை முடிக்க. சரியானது. தேவையற்ற அனைத்து பொருட்களையும் அகற்றுவோம். அருமை. சாக்லேட் துளிகளை பாட்டிலில் போட்டு மூடிவோம். கிரேஸ் கண்டிப்பாக ரசிகையாக இருப்பார்.
எனக்கு நிச்சயமாக ஒரு சில கருத்துக்கள் வேண்டும். இல்லையேல் சமையல்காரன் ஜெயக்கலாம். சரி, என்ன செய்ய வேண்டும் எனக்கு தெரியும். அதிகரிக்கப்பட்ட முறையை இயக்கவும், தகை வழி நடத்தவும்.
வா.
சிறிது நேரம் மேலும் என நினைக்கிறேன். இது போதும். சரி, இப்போது எங்களுக்கு ஒரு மோல்டு வேண்டும். எல்லா மாவையும் மோல்டில் வை.
நாங்கள் சாணத்தை ஊற்றுகிறோம்.
விரைவாக. உம், இது உருகுகிறது.
அருமை. மாடலுக்காக நான்
மேலே.
ஏய், அதை பேக்கருக்குள் வையுங்க. நம்பவும்.
இந்த கேப்ப தனியாச்சா? ஆனால் நான் தானான என வைத்துக் கொள்ள வேண்டிய தொழிக்கு எதையாவது தேர்ந்து வர வேண்டும். அப்பப்பா, இந்த இனப்பொடி அதிகாரா இனா என அக ஆ தைரவன்றது மற்றும் இப்பா. அதனால் இப்பச்சியோடு எஃப்டி என்னால் ஒக்கொலேடு போடியாப் கால்வண்டாகமான கட்டியிருப்பதற்கு ஒன்று இருந்தும் ஹேர் டிரையர் பயன்படுத்தா காதலில் படா. சூப்பர். இப்போது ஒரு சிறிய ஸ்நாக் சாப்பிட்டு தொடர்வோம். மிக சிறப்பு. அது ஏற்கனவே உருகி கொண்டிருக்கிறது. பின்பு எல்லா உருளைக்கிழங்குகளையும் எரிகிறோம். என்ன? நான் அதை குழித்து விட்டேன். ஓ, தற்காப்பு தற்காப்பு. வாருங்கள், நாம் கொஞ்சம் மேலும் சேர்க்க வேண்டும். முற்றிலுமாக இப்போது எல்லாவற்றையும் கலக்கலாம். சாக்லேட் ருசியாகவும் உள்ளது.
ஓ சோஃபி, சோஃபி, சாகசமான தேர்வாதான் இலவங்காயுடன் உருளைக்கிழங்கை செய்வதென்பதே.
ம்,
கதம்பம் மரமும் ஏதோ எதை கொஞ்சம் களை விட்டு விட வேண்டும் என விவரிக்க எங்களுக்கு திட்டம் இருக்கிறது. உங்களால் அதன் முகலை மரத்தில் பொருத்தப்பட்டுக் கொள்வது நிச்சயமாக மட்டுமே பலகைக்கும் வேலை.
எரியூட்டுங்களே. பாட்டிலோட இணைக்கிறோம். இது முடிஞ்சிட்டது. நான் ஏற்கனவே ஒரு பை செஞ்சிட்டேன். அடிப்படையிலிருந்து அதை எடுக்கணும். அருமை. அவர் எவ்வளவு அழகா வந்துள்ளார். இப்போ மீதமுள்ள சாக்லேட்டை மேல் ஊற்றுவோம். ஆஹா, அற்புதம். என் பேத்திக்கு இப்படிதான் பிடிக்கும். இப்பொழுது கொஞ்சம் வெண்ணிலக்கடி மிட்டாய், அது போதும். என் சாக்லேட் பரிகாரங்கள் தயாராக இருக்கிறது. இப்போது நான் எல்லாவற்றையும் உருளைக்கிழங்கு பாத்திரத்தில் போட்டு வழங்கலாம். கிரேஸ், நாங்கள் தயாராக இருக்கிறோம். வாவ், நீ தயாரித்த எல்லாவற்றையும் நான் முயற்சிக்க விரும்புகிறேன். உங்க காதுகள் எனக்குத்தா. வாவ், எவ்வளவு சுவையாக இருக்கின்றன. இது என்ன? வாவ், சாக்லேட் ஃப்ரைஸா? நான் இதுவரைக்கும் இதை பரிச்சயமாக முயற்சிக்கவில்லை.
மிகவும் ருசியாக இருக்கிறது.
கூல். என்ன இருக்குது இங்கு? பாட்டியின் சாக்லேட் கேக் என்ன சுவையானது. அவள் எப்போதும் என் பிறந்த நாளுக்கு அதை செய்கிறாள். மிகவும் ருசியானது. கூல். சமையல்காரர் என்ன செய்தார்? ஹம், அது சுவாரஸ்யமாக காட்சியளிக்கிறது. அதில் என்ன இருக்கிறது? ஓ, எல்லாம் உண்ணக்கூடியது. மிகவும் கூல். நான் முன்பே ஒரு பாட்டிலின் காப்பை சாப்பிட்டதே இல்லை. வாவ், இதுல நிறைய எம் அண்ட் எம்கள் உள்ளன. மிகுந்த சாக்லேட். அப்படியே அருமை, அப்படியே சூப்பர்.
நான் சமைப்பாளர் வென்று விட்டதாக முடிவு செய்தேன். அது சரி.
ஆம், வெற்றி எனக்கே இருக்கிறது, எனக்கு தெரியும். கவலைப்படாதீர் பெண்களே.
நான் இப்போது கேக் வேணும்னு முடிவெடுத்தேன். எனக்கு ஒரு சுவையான கேக் செய்யுங்கள்.
அதை நான் ஒருபோதும் சாப்பிடல.
ஓ, கிரேஸுக்கு புதிதாகவும் சுவையானதையும் வேண்டும். சமையல்காரர் என்ன செய்ய வேண்டும் என்பதை கூட நன்றாக அறிவார். நான்கு குக்கீகள் ஒரு கேக்கிற்கு வேண்டும். இவை சரியாக இருக்கும். இதை இரண்டாவது அடியுடன் மூடுவோம். இன்னும் இரண்டு முறை இதேபோல் செய்வோம். நான் கேக்கில் வட்டம் வெட்டியதற்கு காரணம் என்ன? சரி, நான் உங்களுக்கு காட்டுகிறேன். உள்ளே கிரேஸுக்கு ஒரு சிறிய பரிசு உள்ள ஒரு சாதனம் இருக்கும்.
அவள் சாப்பிடும் போது
கேக்கை அவள் அழுத்துவாள். உச்சரிப்பில் பொம்மை அவள் கைகளில் பறக்கும். இப்போது நீங்கள் எல்லாவற்றையும் சாக்லேட் கிரீம் வைத்து வரிசைப்படுத்த வேண்டும். நீங்கள் முடித்து விட்டீர்கள். ஆஹா, சிறந்தது.
நான் என் கையொப்ப வெண்ணெய் பை செய்ய போகிறேன். நான் ஏற்கனவே ஒரு சரியான எலக்ட்ரிக் மாவை பிசைந்து வைத்துள்ளேன். சில சுவையான கொகோவை அதில் சேர்க்கவும். இது அழகாக நீள்கிறது. அதை மட்டும் பாருங்கள். ஆஹா, இந்த நிறம் இதுவே மிக முக்கியமானது. சாக்லேட்டுகளை எல்லாம் அச்சில் இடுகிறோம் மற்றும் அதை சேது செய்ய அனுப்புகிறோம். ஆ பாட்டி, என்னை காத்திருங்கவும். ஓவன் அருகே போக வேண்டியுள்ளது. ஆனால் இது எப்படி செயல்படுகிறது என்னை காட்ட முடியுமா? அதனால் தீவனத்தில் வைத்துவிட்டு இதை உருட்ட வேண்டும். நேர்மா? ஓய் பாட்டி, எல்லாவற்றையும் அவரே செய்வார். இல்லை என்றால் இந்த இடத்தை எரித்து விடுவீர். ஆமா, அதற்கான வெப்பநிலையை நூறு ஐம்பது டிகிரி வரை அமைத்து காத்திருக்கவும். ஆஹா, இதை பாருங்கள். இதன் வாசனை அழகாகவே இருக்கிறது. என் கப்பு கேக் முழுமையாக நக்கரமாக ஆகியிருக்கிறது. சோஃபி, உங்கள் கையுறையை எடுத்துக்கொள்ளுங்கள். சரி பாட்டி, இப்போது என்னுடையது எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ஹூம், முயற்சிப்போம். அப்படி இல்லை, ஆனால் ஈரமாக தேடின மாதிரி இருக்கிறது. இதை ஓவனில் வைத்திருக்க வேண்டும். எல்லாமே விரைவில் தயாராக இருக்க மேலும் சுழுமுனை சேர்ப்போம். அருமை. சில வினாடிகள் காத்திருந்து அதை எடுப்போம். ஆஹா, நான் புரிந்து கொண்டேன். இப்பயாவது எனது கப் கேக்கை என்ன செய்வது என்று பார்ப்போம். முதலில் சாக்லேட்டை உருக்குங்கள். இது சீக்கிரமாக சாத்தியமாகும். எப்பயாவது அதை சதுரமாக காய்ந்த நீரில் போடினால் பெரியதே. சாக்லேட் மிகவும் மியாக்கமானது. அதை ஏன் சாக்லேட் கேக்கில் ஊற்றலாம்? என்ன ருசியானது பாருங்கள். ஆ, அது மிக நேர்த்தியாக பிரகாசிக்கிறது. எல்லாவற்றையும் சமமாக பரப்பிவிட்டீர்கள். அது முடிந்து விட்டது. என்ன வாசனை! இல்லை, இது என்றாக முடியாது. எப்படியும் எவ்வளவு நேரமாகிவிட்டது? இரண்டு மணி நேரமா? என் கேக் எரிந்து விட்டதா? ஓ இல்லை, உடனே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓ, இது மோசமாக மாறுது. கிரேஸ் இதை பிடிக்கவில்லை என்பதிலே நான் உறுதியாக இருக்கிறேன். ஹூ, நான் கூட அதை சாப்பிட மாட்டேன். எனக்கு உலகில் எதை காட்டிலும் சாக்லேட் பிடிக்கும். பாட்டி, நான் பெற்ற இபயத்தை பாருங்கள். பரிசு டெஃபினெட்லி கிடைக்காது. கிரேஸ் மகிழ்ச்சி அளிக்க மாட்டார். ஆனாலும் நான் என் செய்ய செய்து விடலாம். எனக்கு தோணுகிறது அலங்காரம் இதை சரி செய்யும். இல்ல, இது சரி செய்யல.
இப்போது நம்ம கிரேஸின் கோரிக்கையை பூர்த்தி செய்ய சில மிட்டாய்கள் வைத்து அலங்கரிக்க வேண்டும். மேலும் சில டோனட்ஸ் மற்றும் சிறிது சாக்லேட் சேர்க்கவும். இதை போல் வழிநடத்தியது.
சிறந்த கேக், மிகச் சிறந்தது.
ஆறு.
வாவ்,
என்னை மிகுந்த பசிக்கிறது. என் கேக் எங்கே?
ஹூரே, நான் இப்போது கண்டிப்பாக அருமையான ஏதாவது சாப்பிட போகிறேன். ஹூ, இது என்ன? இது அழகாக இருக்கிறது, ஆனால் மற்றவை இல்லை. நான்கு சாப்பிடவே மாட்டேன். எவ், இது ஏன் இவ்வளவு கருப்பாக இருந்தது? நல்லதில்ல. மேலும் நக்கின் பயங்கரமான சுவை. எவ், இல்லை. ஹம், இது என்ன? ஓ, இதுதான் பாட்டி பிரபலமான சாக்லேட் கேக். மிகவும் சுவையானது. நான் எப்போதும் அதை அறிவேன். இனி என்ன இருக்கிறது இங்கே?
வாவ்!
ம், எனக்கு அதை முயற்சிக்கணும். ஓ, என்ன ருசி! இதோ இங்கே எப்படி?
அப்பா தப்பிச்சி.
ஓஸ், அது வலிக்கிறது. மிகவும் முள்ளங்கள் இருக்கின்றன. ஒப்ஸ், சேஃப் சிறந்ததை விரும்பினார், ஆனால் அது நல்லதா இல்லை. கிரேஸ், எப்படி இருக்கிறீர்கள்? உங்களுக்கு சரிதானே? நீங்கள் என்ன தேர்வு செய்வீர்கள்? எவன் வெற்றி அடைகிறான்? சாஃபி, உங்களுக்கு உறுதியா? ஆம், சரி. அப்படியெனில் சாஃபி வெற்றி பெற்றார். வாழ்த்துக்கள்.
எனக்கு நூடல்லா வேண்டும். அதை செலுத்தி எனக்கு சுவையான ஏதாவது செய்து தரு.
ம், நடல்லா என் விருப்பமானது. இது ரொம்ப எளிது. நான் நடல்லாருக்காக ஏற்கனவே நட்ஸ் எடுத்து விட்டேன். அப்படி
எனக்கு உண்மையான யோக வித்தியங்களை மன்று வந்தார். இந்த பயிற்சி செய்தல் சாய் நான் சிறந்தவராக இருக்க வேண்டும். இதுக்காக எல்லாவற்றையும் விழுதாக்கும் ஒரு சாதனத்தை பெறுவோம். அனைத்து கோகோ விதைகளையும் ஊற்றி திருப்புங்கள்.
அதை இயக்க
உகந்தது. அடுத்தது, எல்லா கொடுப்பகைகளை பூச வேண்டியதும் சாக்லேட் விதைகளுடன் அவற்றை இயந்திரத்திற்கு அனுப்ப வேண்டும் என எனக்கு தேவை. இது நுடெல்லாவை விட சிறப்பாக இருக்கும். என்னை நம்புங்கள். நாங்கள் எல்லாவற்றையும் அரைத்து சிற்றின்பமான சாக்லேட் பேஸ்ட் விரைவிலேயே தயாராக இருக்கும்.
நூடெல்லா எவ்வளவு ரொம்ப சுவையாக மணக்கிறது.
கூலா இல்லையா?
அது கவர்ச்சியாக மணக்கும். ஆனால் அதை சாப்பிடுவது இன்னமும் சிறந்தது. அதை இப்போது சுவைத்து பார்ப்போம். உம், எவ்வளவு சுவையாக உள்ளது. இது அற்புதமாக இருக்கிறது. நான் எப்போதும் அதை சாப்பிடவே விரும்புகிறேன். மன்னிக்கவும் பாபி, நான் நட்ஸ்களால் மிகவும் ஈர்க்கப்பட்டு போனேன். நான் எங்கு நிறுத்தினேன்? ஓப்ஸ், எல்லா நுடல்லா எங்கே? ஹே, இப்போது என்ன செய்யணும்? ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்தது. சாக்லேட்டை எடுத்துக்கொண்டு கெட்டலுக்கு வைக்கிறேன். சிறிது பால் சேர்த்துவிட்டு பிறகு எல்லாவற்றையும் ஆன் செய்கிறேன். இப்போது பால் கொதிக்கும் வரை காத்திருக்கிறோம் மற்றும் சாக்லேட் உருகும்.
Wow. துவாம்பியா நுடெல்லா. ஷியா. பிரதிநிதியாக வேண்டும். நண்பரை, நான் ஒரு கேரளாகத்தின் அடித்தளத்தை உருவாக்க வேண்டும். ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றுவோம். ஒரு ஈயல் பிரித்து அதை நமது நுடெல்லா உறையாமல் வைக்கவும். நுடெல்லாவை ஸ்பாஞ்சில் ஊற்றவும். சூப் மற்றும் இனிப்பு மர்ஷ்மெல்லோக்களை சேர்க்கவும். ஓ, இது மிகவும் சூடாக இருக்கு. மர்ஷ்மெல்லோக்களா?
சரியானவை.
ஆ, சரி சரி.
அப்படி பேசாதீங்க பாட்டி, நிதானமாக யோசிங்க.
ஒன்று. ஓ ஆம், கடைசி கொட்டை மட்டுமே எப்படி இருக்கும்? அது போச்சு. செம்ம. எல்லா கொட்டைகளையும் விலக்கிவிட்டேன். இப்போது அவற்றை ஜாடியில் வைக்கலாம். எனக்கு துண்டு கூட பதைக்க வேண்டியதில்லை, அதனால் அதை வைக்கலாம்.
ஓம் ஓ, அது சரி. எனக்கு சாக்லேட் சில தேவை. அதையும் நட்டு பொடியில் சேர்த்து அரைக்க வேண்டும். கொஞ்சம் பாலையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்கள். பேஸ்ட் போல் செய்யவும். அருமை. ஜாரில் போய் எல்லாம் தயாராக இருந்தது. ஆ, அது என்ன? என்ன நடக்குது? சோபி, எல்லாம் கட்டுக்குள்ள இருக்கு. நான் இடுப்பை ஆஃப் செய்ய முடியலை. இது குழப்பத்துல இருக்கிறது பாட்டி. நன்றி பாட்டி.
நெட் டெய்லா என்பதை தேநீர் குவளையில் எழுதுவோம்.
இப்போ
நீங்க முயற்சி செய்ய அதை சரியா?
சரியானது.
நாங்கள் தயாராக இருக்கிறோம். வா, நீ என்ன நுடெல்லாம் சொன்னலையா? எப்பொழுதே அதை முயற்சிப்போம். இது வித்தியாசமாக தெரிகிறது. நான் தேநீர் கொப்பரை உபயோகித்து நுடேல்லா செய்ததா நினைவில் இல்லை. அதை முயற்சிப்போம். இதுக்கு சுவை நன்றாகவே உள்ளது. கூகோவா போன்றது. பாட்டி என்ன செய்தார்? ஓ, இது சாக்லேட் பேஸ்ட் போல உள்ளது. பார்ப்போம். அற்புதம், மிகவும் சுவையானது. சமையல்காரர் என்ன தயாரித்தார்? ஆஹா, சாக்லேட் முயல்கள். ம், ஓ, இது சூடாக உள்ளது. இல்லை, நான் இதை முயற்சிக்கப் போகவில்லை. பாட்டி வெற்றி என்றேன் என்று முடிவு செய்தேன். ஆ, ஆம் பாட்டி. சரி, இறுதியாக எனக்கு சமமானவர் இல்லை என்று எனக்கு தெரிந்தது. உங்களுக்கு எங்க வீடியோ பிடிச்சதா? அப்படியெனில் லைக் பட்டனை அழுத்துங்கள் மற்றும் எங்க சேனலுக்கு சந்தா செய்யுங்க. அப்புறம் சந்திப்போம்.